வேதமணி, மணப்பாறையிலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு கிளாஸ் வந்து சோழி பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் நடந்தது. இந்த கிளாஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருந்தது. என்னென்னா வந்து நம்ம எப்படி வந்து ஒரு முறைகளை வந்து வழிமுறை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, ஃபஸ்ட்டு யார் வணங்கணும், குலதெய்வத்தை வணங்கணும், அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸ் வணங்கணும், அதுக்கப்புறம் குரு வணங்கி அதுக்கப்புறம் தான் பிரசன்னத்துக்குள்ளே போகணுங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் கரெக்டான ஒரு முறை குரு வழியில் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அதுக்குள்ளே இருக்க நுணுக்கங்கள் ஒவ்வொரு கிரக சாரம் வழியாகவும் ஒவ்வொரு ராசி கட்டத்து வழியாகவும் அதோட நுணுக்கங்களை தெளிவாக சொல்லும் போது ஒரு கட்டம், வெறும் கட்டம் மட்டும் போட்டு அந்த கட்டத்திலேருந்து எப்படி பலன் எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்தை வச்சு கிட்டத்தட்ட 10 15 பாயிண்ட் சொல்லும் போது அதுக்குள்ளே இருக்க ஆழம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உணரணும். அது உணர்வு பூர்வமாகவும் இன்னைக்கு கிளாஸில் இருந்தது. உள்ளபூர்வமாகவே அதை உணர்ந்து நம்ம அடுத்து வந்து அதை அப்ளை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம டெக்னாலஜி கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியுது. நான் ஆக்சுவலி உங்கள்கிட்ட பேசிக் கிளாஸ் படித்தப்பே எனக்கு அதுக்கான ஒரு ஆழ்மனதுக்குள்ள ஒரு விஷயம் வந்துருச்சு. இப்போ இந்த சோழி பிரசன்னம் அதை தாண்டின ஒரு விஷயத்தை எனக்கு இப்போ கற்றுக் கொடுத்துருக்கு. நான் இனிமேல் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது மேலே இன்னும் எனக்கு இது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். மேன்மேலும் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
நன்றி.